விவசாய சங்கங்களுடன் ஒன்றிய அரசு நள்ளிரவு வரை நடத்திய நான்காம் கட்ட பேச்சுவார்த்தையிலும் முடிவு எட்டப்படவில்லை. அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து விவசாய சங்கங்கள் இன்று அல்லது நாளை முடிவை அறிவிக்க உள்ளன. குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு சட்ட பாதுகாப்பு கேட்டு பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேச மாநில விவசாயிகள் நடத்தும் போராட்டம் இன்று ஏழாவது நாளை எட்டியுள்ளது. இதற்கிடையே நேற்று நள்ளிரவு சண்டிகரில் நான்காம் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் விவசாய சங்கங்களின் தலைவர்களும் பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மானும் பங்கேற்றனர். ஒன்றிய அரசு தரப்பில் அமைச்சர்கள் பியூஷ் கோயல், அர்ஜுன் முண்டா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த பேச்சுவார்த்தை சுமார் ஐந்து மணி நேரம் நீடித்தது. அப்போது சோளம், பஞ்சு, பருப்பு வகைகளை விவசாயிகளிடம் இருந்து குறைந்தபட்ச ஆதரவு விலையுடன் ஐந்து ஆண்டுகளுக்கு கொள்முதல் செய்து கொள்வதற்கான முன்மொழிவை அமைச்சர்கள் முன்வைத்தனர். இந்த கொள்முதலை கண்காணிக்கின்ற இந்திய தேசிய வேளாண் கூட்டுறவு சந்தைப்படுத்தல் கூட்டமைப்பு மற்றும் இந்திய தேசிய நுகர்வோர் கூட்டமைப்பு ஆகியவை சட்ட ஒப்பந்தத்தை மேற்கொள்ளும் என்றும் உறுதி அளித்தனர். ஆனால் இது தொடர்பாக இன்றோ அல்லது நாளையோ தங்கள் முடிவை அறிவிப்பதாக விவசாய பிரதிநிதிகள் கூறியுள்ளனர்.
जो सरकार ने हमें एक प्रपोजल दी है, ये मैं समझाना चाह रहा हूँ आपको। एक सरकार की ओर से हमें एम एस पी को लेकर प्रपोजल आई है और वो जो प्रपोजल आई है उस प्रपोजल में ये बात कही गई है कि दालें, मक्का और कपास, इन सभी फसलों का पूरे देश के अंदर जितना भी उत्पादन होता है।
இந்த முன்மொழிவை விவசாயிகள் வரவேற்கும் அதே நேரத்தில் குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கான சட்ட உறுதியளிக்க அவசர சட்டம் கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையில் இருந்து அவர்கள் பின்வாங்கவில்லை. அரசின் யோசனை தங்களுக்கு ஏற்புடையதாக இல்லை எனில் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் மீண்டும் டெல்லியை நோக்கி பேரணியாக புறப்படுவோம் என்று விவசாய சங்க பிரதிநிதிகள் அறிவித்துள்ளனர். இதற்கிடையே ஹரியானாவில் போராட்டத்தை செல்போன் மூலம் கட்டமைப்பதை தடுக்க இன்று இரவு வரை இணையதள சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.